Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நித்திய ஜீவனை அடைவார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற பாவத்தில் இருக்கிற எல்லோரையும் மீட்டு கொள்ளும்படியாக, ரட்சிக்கும்படியாக, பாவத்திலிருந்து மீட்டு அவர்களை பரிசுத்தத்தோடு கூட இதோ தன்னோடு சேர்த்து கொள்ளும்படியாக இந்த உலகத்திற்கு கர்த்தர் வந்தார். அப்போ அவர் வந்து பாவங்களை ரட்சிக்கிறார். அப்போ அவரை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கெட்டுப்போகிறது இல்லை, அவர்கள் நித்திய ஜீவனை அடைவார்கள். எல்லோரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும், எல்லோரும் தேவராஜ்யத்தில் சேர வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாயிருக்கிறது. எனவே நாம் அவரை தெரிந்து கொண்டு இந்த உலகத்திலே வந்து எந்த ஒளி, மெய்யான ஒளியையும் பிரகாசிக்கிற கூடிய ஒளியை, அந்த மெய்யான ஒளி எந்த இருளில் இருக்கிறவனையும் பிரகாசிக்கக்கூடிய மெய்யான ஒளியே அந்த ஜீவ ஒளி, அதுவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த உலகத்திற்கு நம்மை மீட்டு கொள்ளும்படியாய் வந்தார். அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் நித்திய ஜீவனை, என்றும் மாறாத, நரகத்திற்கு செல்லாத நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிவார். அவர் உயர்ந்த அடைக்கலத்திலே நித்திய ஜீவனை உனக்கு கொடுத்து உன்னை உயர்த்துவார்.